பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய அனுபவத்திலே அவர் மிக அழகாய் ஒரு காரியத்தை சொல்லுகிறார் பாருங்கள். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆண்டவர் எனக்கு மேய்ப்பராக, என்னை போஷிக்கிறவராக, என்னை நடத்துகிறவராக, என் அப்பாவாக அவரை நான் வைத்திருக்கிறேன். ஆகவே நான் எதை குறித்தும் நான் எதிலும் குறைவுபட்டு போவதில்லை, தாழ்ச்சி அடையேன், ஒன்றிலும் நான் குறைவுபட்டு போவதில்லை. ஏனெனில் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். தாவீது அரசனைப் போல நீங்களும் நானும் இந்த காலை வேளையிலே ஆண்டவரிடத்திலே ஒரு வார்த்தை சொல்லப் போகிறோம். ஆண்டவரே, நீர் எனக்கு மேய்ப்பராய் இருக்கும்படி நான் என் வாழ்வை உம் கைகளில் நான் தருகிறேன். அப்பா, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கிறது, எனக்கு நிறைய போராட்டங்கள் இருக்கிறது. வறுமை, ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க பண்ணும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, சாப்பாட்டுக்கு கூட நான் பிரச்சனையாய் இருக்கிறேன் அப்பா, நான் எங்கே போவேன்? ஆனால் சங்கீதக்காரனை தாவீது சொல்லுகிறார், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறபடியினாலே எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். எனக்கு நல்ல ஆகாரம், என்னுடைய அத்தியாவசியமான ஆகாரத்தையும் தண்ணீரையும் அவர் எனக்கு தருகிறார். ஏனென்றால் அவர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். என் வாழ்வை நான் பூரணமாய் அவர் கையிலே கொடுத்ததினாலே என்னுடைய அன்றாட தேவைகளை சந்திக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. அவர் அவருடைய வேலையை பிழை இல்லாமல் செய்கிறவர். சங்கீதக்காரனாகிய தாவீது தன் வாழ்வின் அனுபவத்தை சொல்லுகிறார். எதிரியின் கைகளிலே சிக்காமல் தன் உயிரை காத்துக்கொள்ள வனாந்தரத்திலே ஓடிக்கொண்டிருந்த தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு மேய்ப்பராக இருக்கிறதுனால நான் எதிலும் குறைபட்டு போவதில்லை, முற்றிலும் நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன் என்றால் அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். என் அத்தியாவசிய தேவைகளையும் கண் சந்திக்கிறார். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நானும் என் குடும்பமும் அத்தியாவசிய தேவைகள் கூட சந்திக்கப்பட முடியாமல் நாங்கள் வெறுமையாய் கதறி கொண்டிருக்கிறோம் அப்பா.
ஆண்டவர் எங்களுக்கு மேய்ப்பராய் இருக்கும்படி எங்கள் எளிய வாழ்வை, பற்றாக்குறையான இந்த ஜீவியத்தை அவர் கைகளிலே இப்பொழுது தருகிறோம். ஆண்டவர் தாவீதை நடத்தியது போல புல்லுள்ள இடங்களில் எங்களை மேய்த்து மருந்த தண்ணீர்கள் அண்டையில் எங்களை கொண்டு போய் விடும்படிக்கு அவரிடத்திலே மன்றாடுகிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.